இதுதான் GARLIGEN. இப்ப நீங்க என்ன கேட்குறீங்கன்னு சொன்னா, இந்த GARLIGEN எதுக்குன்னு சொல்லி கேட்டீங்க, எல்லாரும் சொல்லிட்டேன். அதாவது இஞ்சிச்சாறு, பூண்டுச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, ஆப்பிள் வினிகர், தேன், இதை போட்டு பக்குவமான முறையில காய்ச்சி கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்காக வந்தது. நமக்கு எப்படின்னா, இப்போ கொழுப்பு இருக்கிறது, கொழுப்பு அடை அடைப்புனால தானே உங்களுக்கு வந்து HEART அட்டாக் வருது. அப்போ கொழுப்பு கரைச்சிட்டா HEART அட்டாக் இல்லை. இப்போ ஆப்ரேஷன் பண்ண போறீங்க, ஸ்டென்ட் வைக்க போறீங்க. எதுக்காக ஸ்டென்ட் வைக்க போறீங்க? கொழுப்பு இருதய குழாயில அடைச்சிருது. இப்போ அந்த கொழுப்பை கரைச்சிட்டா அதுதானே வேணும் உங்களுக்கு. கொழுப்பை கரைச்சிட்டோம்னா அப்புறம் ரத்த குழாய் வந்து உங்களுக்கு அடைப்பு, இருதய குழாய் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும்ல, கொழுப்பெல்லாம் கரைஞ்சிடும்ல. அப்ப கரைஞ்சிட்டா HEART அட்டாக் வரப்போதா? HEART அட்டாக் வராது. HEART அட்டாக் அப்படின்னு சொல்லும் பொழுது கொழுப்பு அங்க வைக்கிறது இருதயத்துல நம்ம உடம்புல சாப்பிட வேற ஒன்றும் இல்லை, கொழுப்பு நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுல உள்ள எண்ணெய், அதில் உள்ள கொழுப்புகள், என்ன சரி கெட்ட கொழுப்பு எல்லாமே சேர்ந்து அந்த ரத்த குழாயில போயிட்டு அதை பம்ப் பண்ணி வெளியே வரும்போது அங்க என்ன ஆகுது, அந்த படிஞ்சு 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 ரத்த குழாயில ஒரு கட்டியா உடஞ்சிக்கிறது. இதுதான் அடப்பு அப்படிங்கிறது எனக்கு காரணம் ஒழிய வேற ஒன்றும் முக்கியமான காரணமும் சொல்ல முடியாது. முக்கியமான HEART அட்டாக்னு மருந்து பண்ணி சொன்னாவே ரத்த குழாயில என்ன அடைக்குது, கொழுப்பு அடைச்சிருக்குது. அந்த கொழுப்பை கரைச்சிட்டா HEART அட்டாக் வருமா? அப்ப கொழுப்பை கரைக்கணும். ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு அதிகமா இருக்கும், அதை குறைக்கணும். HEART அட்டாக் வந்து அதை கண்டுபிடி நீங்களே உங்களை பாதுகாத்துக்கலாம். அப்ப தேவையில்லை. முக்கியமான ஒண்ணு GARLIGEN. இந்த GARLIGEN சொல்லக்கூடிய இந்த GARLIGEN இருக்குங்க, உங்களுடைய இருதயத்துல உள்ள, அதாவது ரத்தத்துல ஓடக்கூடிய கொழுப்பை நிச்சயமா கரைக்கக்கூடியது. பல மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இதுவரை வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. ஆண்டு ஒரு என்ன சொல்றாங்க, சார் இந்த GARLIGEN வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு இப்ப மூச்சு திணறலாம் இல்லை, எனக்கு வேகமா போக நடக்காது நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய மக்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இது உண்மையா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். அதனாலதான் இஞ்சிச்சாறு, பூண்டுச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, ஆப்பிள் வினிகர், தேன் இதெல்லாம் போட்டு செய்யப்பட்ட இந்த GARLIGEN, நல்லா பார்த்துங்க, GARLIGEN சொல்லக்கூடிய இந்த மருந்து இதனுடைய விலை வந்து எழுநூறு ரூபாய். இதனுடைய அளவு வந்து ஐநூறு எம்எல். ரொம்ப பக்குவமான முறையில இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா நான் வந்து இதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய மக்கள் இதனால பயனடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான உங்க கொலஸ்ட்ரால் எவ்வளவு இருக்குன்னு நீங்க முதல்ல பாருங்க. கெட்ட கொழுப்பு எவ்வளவு இருக்குது, தேவையில்லாத இப்ப ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லக்கூடிய அது எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் குறைக்கிறதுக்கு நிச்சயமா இது குறைச்சு உங்களை நல்லபடியா ஆக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நீங்க ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க முதல்ல உங்களுடைய ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து நீங்க எடுத்துருங்க. ட்ரைகிளிசரைட்ஸ் சொல்லி நீங்க அதை வந்து அளவு எடுத்துட்டு சொல்லணும். லிபிட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அதை லேப்ல எடுத்து வந்துருவாங்க. லிபிட் ப்ரொஃபைல், அந்த லிபிட் ப்ரொஃபைல் நீங்க எடுத்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்பு சொல்லக்கூடிய ட்ரைகிளிசரைட்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நம்ம கரைக்கணும். அதுக்கான குறைக்கணும், கரைக்கணும். ஆண்டவரையால நிச்சயமா அது நடக்கும். நிறைய மக்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இதை வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. நீங்களும் உங்களுடைய இதயத்தை பாதுகாக்க உங்களுடைய இதய நண்பனான இந்த கார்லிஜனை வாங்கி சாப்பிட்டு நிச்சயமாக நீங்க நலமாக இருக்கலாம். என்னுடைய இந்த போன் நம்பரை நீங்க குறிச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க வந்துடலாம். எந்த விதமான கஷ்டமும் இல்லாம ஆண்டவர் நீங்க நல்லா இருப்பீங்க. இதுல எந்த விதமான செலவும் இல்லை. இது உண்மை. நன்றி. நீங்க.